பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
8/3 1998.
8/3/1998,
7:25 PM.
7:25 PM,
பிறந்த ஊர் திருத்துறைப்பூண்டி.
Thiruthuraipoondi. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், கன்னி லக்கணம்.
கடக, புனர்பூச நட்சத்திரம், கன்னி லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
ஆ, அவங்க மேரேஜ் தாங்க எப்போ வேணும், எப்போ நடக்கும் என்னன்ட்டு அப்புறம் வேலை.
ஏம்மா ஒரு 1.5 வருஷத்துக்கு நான் நல்லா டைம் சொல்ல மாட்டேன்.
அப்படிங்களா சார்? சரிங்க சார்.
ஆமாம், 1.5 வருஷத்துக்கு செவ்வாய் பக்தி போட்டு படுத்தி எடுக்கும் பிள்ளைய திட்டாதீங்கம்மா.
வணக்கம் குருஜி. வணக்கம் குருஜி.
பிள்ளைய நல்ல நல்ல புத்திசாலியான பிள்ளை,
சரிங்க சார், சரிங்க. நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
நல்ல புத்திசாலி தான். ஆனால் 1.5 வருஷத்துக்கு அவனுக்கு செவ்வாய் புக்தி அவனை போட்டு பாட்டி எடுக்கும்.
ஆ
இன்னும் ஒன்று, இந்த செவ்வாய் புக்தி பெண்கள் விஷயத்துலேயும் கவனம் டைவர்ட் பண்ணும், அதையும் சொல்லிடுறேன்.
சரிங்க, சரிங்க சார், நன்றிங்க. சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
லவ் கிவ்வு அப்படி இப்படி வரத்தான் செய்யும்.
ம் சரிங்க.
செவ்வாய் புக்தி அவனுக்கு கிராஸ் ஆகணும். அதுக்கடுத்து ராகு தான் வந்து அட்டகாசமான அமைப்பில் இருக்கிறாரு. நாகப்பட்டினத்துலலாம் இருக்க மாட்டாருமா, தூர இடங்களில் தான் போய் செட்டில் ஆவார்.
ஆ
ஃபஸ்ட்டு மெட்ராஸ் கிட்ராஸில் தான் வேலை கிடைக்கும். அதுக்கப்புறம் பெங்களூர் பெங்களூர்னு மாறுவாருமா.
ஆ சரிங்க சரிங்க சார், சரிங்க சார்.
அது இப்போ இல்லை, 2027 ஜூன் ஜூலைக்கு பிறகு
27 ஜூன் ஜூலைக்கு பிறகு தான் மேரேஜ் பார்க்கணுங்களா சார்?
அப்போ தான் வந்து நிரந்தரமான நல்ல வேலை கிடைக்கும்.
வேலை இப்போ போயிட்டுருக்கு சார். மேரேஜ் பொண்ணு பார்க்கறது.
மேரேஜ் கூட அப்போ தான், ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கிற வேலை அமைப்புகள் கூட அவருக்கு ஸ்டாண்டர்டாக இருக்காது.
சரிங்க சார், சரிங்க சார். ம்
செவ்வாய் புத்தியில் டிஸ்டர்ப் ஆக போகிறாரு வர்ற ஜூலைக்கு பிறகு.
சரிங்க சார்.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை டிஸ்டர்ப் ஆக போகிறது.
அப்புறம்
கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் 7ஆம் இடத்துல சனியோடு லக்னாதிபதியோடு சேர்ந்து லக்னாதிபதியை பீடித்திருக்கிறார்.
சரிங்க சார், சரிங்க சார். ஆ ஆ
ஒரு வருஷத்துக்கு பிள்ளைக்கு டைம் சரியில்லை,
சரிங்க சார். ஆ ஆ ஆ
வேலையில் மாற்றம் வரப்போகிறது. இவரே வேலையை விட போகிறாரு, வேலையை விடக்கூடாதுன்னு சொல்லிடுங்க.
அப்படிங்களா? இப்போ வேலை இப்போ தான் விட போகிறாரு இந்த மாதத்துலேருந்து. அதான் வேறு வேலை பார்க்கலாமா, இங்கேயே இருக்க சொல்கிறாங்க. என்னங்க சார் பண்ணுறது?
இப்போ தானம்மா நான் பதில் சொன்னதுக்கப்புறம் கேள்வியை கேட்குறீங்களாம்மா?
அதான் வேலை விட்டுட்டான். மேரேஜுக்காண்டி தான் இப்போ வேணாம், மேரேஜ் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி வேலை வந்து இந்த மாதத்தோட நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற. அப்படி இந்த வேலையிலே இருக்க சொல்கிறாங்க. அங்கேயே இருக்கலாமா, வேறு வேலை கிடைக்குமா சார்?
நான் வாயை திறக்க மாட்டேன். நான் பதில் சொல்லிட்டேன், நீங்கள் கேள்வியை கேட்குறீங்க.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். ஆ இப்போ சார் 7ல் செவ்வாய் இருக்கனால செவ்வாய் தோஷம் இருக்குதா பையனுக்கு?
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. செவ்வாதசை நடந்தாதாம்மா. செவ்வாதசை நடக்கும்போது சில பிரச்சனைகள் வரும். உங்கள் மகனுக்கு செவ்வாதசை நடக்கும்போது மனைவி பாதிக்கப்படுவார். 2078 அவருடைய 80 வயசில்.
ஆ சரிங்க சார். ஆ ஆ
அப்போ 80 வயசில் ஒரு ஆம்பளைக்கு பொண்டாட்டி பாதிக்க மாட்டாளா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால் செவ்வாய் தோஷம்லாம் நான் சொல்ல மாட்டேன். செவ்வாய் புக்தி இப்போ அவருக்கு புத்தியை கெடுக்கும்.
சரி.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏப்ரல் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்கள் பையன் வேலையில் இல்லை, அது தப்பான முடிவு.
ஆ
வேலையை விடக்கூடாது.
வேலையை விடக்கூடாதாங்களா? சரிங்க சார், இருக்கிற வேலையிலே இருக்க சொல்லுங்க.
வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவும் இருக்கக்கூடாது.
சரி.
அடித்தா கூட வேலையை விட்டு விடக்கூடாது.
அப்படிங்களா சார்?
ஆனால் நான் மறுபடியும் பலன் சொல்கிறேன்.
சரிங்க சார், சரிங்க.
நான் சொல்கிறதையோ நீங்கள் சொல்கிறதையோ உங்கள் பையன் கேட்க மாட்டார்.
சொல்லுங்கள் சார். அப்படிங்களா சார்? சரிங்க சார்.
கேட்க மாட்டார்.
ஆ ஆ ஆ சரி
ஒரு வருஷத்துக்கு பையனுக்கு டைம் நல்லா இல்லை. செவ்வாய் புக்தி அவருக்கு என்ன தேவையில்லையோ அதை கொடுக்கும். பெண்கள் மூலமான சில விஷயங்கள், சில எதிர்பார்ப்புகளை கொடுத்து அதன் மூலமாகவும் ஏமாற்றத்தை கொடுக்கும்.
சரி
தம்பிக்கு வந்து புதன் தசை செவ்வாய் புக்தி கிராஸ் ஆகட்டும்.
சரி சரிங்க சார்.
ஜூலை 2027 வரைக்கும் கல்யாணத்துக்கெல்லாம் அவசரப்பட வேண்டாம். கல்யாணம்லாம் நடக்க நடக்காது.
சரிங்க சார், சரிங்க சார். ஆ சரிங்க, முடியும்.
28 வயசு முடியட்டும்.
சரிங்க சார். ஆ சொன்னாங்க. ஆ சரிங்க சார்.
ராகு தான் குருபார்த்த ராகு, பரிவர்த்தனை பெற்ற குருபார்த்த ராகு 2027 ஜூலைக்கு பிறகு கரெக்டாக 2027 மே ஜூன் மாதத்துல இருந்தே மறுபடியும் ஒரு நல்ல வேலையை கொடுப்பாரு.
ம் ம் ம்
அந்த வேலையை கிடைச்ச உடனே அப்படியே திருமணம் பண்ணுற தைரியத்தை கொடுப்பாரு. ராகு புக்தியிலிருந்து அட்டகாசமாக இருப்பார் குழந்தை, நல்லா இருப்பான் அந்த பையன், உண்மையிலே நல்லா இருப்பான்.
சரி.
பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கின்ற புதன் குருவின் பரிவர்த்தனை காரணமாக நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கின்ற புத்திசாலியானது தான். ஆனால் பட் அவசர கொடுக்க கோபக்காரன்,
ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஆ ம் ம்
பயங்கரமான அவசர கொடுக்க. நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டான், நான் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ஆமாம் ஆமாங்க சார், அப்படிதான்.
இப்போ வேலையை விட போகிறான், வேலையை விட்டுட்டு கஷ்டப்பட போகிறான்.
நல்ல டேலண்ட்டு தான். ம். அப்படிங்களா? சரிங்க சார், இப்போ இருக்கிற வேலையிலே இருக்க சொல்லிடலாம் சார்.
சொல்லுவீங்க, இருக்க மாட்டார்.
சரி. அப்படிங்களா? சரிங்க சார்.
ஜோசியத்தில் பலன் தான், suggestion.
சரி.
There is no suggestion, only prediction. இந்த அமைப்பு ஒரு வருடத்திற்கு அவனுக்கு வாழ்க்கை என்பதை என்னன்றதை சொல்லிக் கொடுக்கும்.
ம்.
2027 மே ஜூனுக்கு பிறகு குரு பார்த்த ராகு வந்து திருமண அமைப்போல கொடுப்பாரு. ஒரு வருஷத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற பொண்ணு பார்க்குற வேலையெல்லாம் வேண்டாம். 2027 ஏப்ரலுக்கு பிறகு பொண்ணு பார்க்க ஆரம்பித்து 2027 செப்டம்பருக்கு பிறகு கல்யாணம் நடக்கும். 2028லேருந்தே அவர் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள்மா. 30 வயசுலேருந்து தம்பி நல்லா இருப்பார்மா. வாழ்த்துக்கள்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா.